வணிகர்கள் சங்க மாநில மாவட்ட பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்று அமைந்திருக்கும் அருமை ஐயா வன்னியராஜன் அவர்களே, முன்னிலை வைத்து இருக்கும் ஐயா ராமசாமி அவர்களே, ஐயா ஷாஜகான் அவர்களே, நண்பர் மகாலிங்கம் அவர்களே, வரவேற்புரை ஆற்றும் என்ற பெயரில் பட்டாசுனுடைய வியாபாரிகளுடையும் பட்டாசுனுடைய இதுகளை புறம் அனைத்தையும் பிரித்து பிரித்து காட்டி அமைந்திருக்கும் மாவட்ட பொதுச் செயலாளர் அண்ணன் வல்லப கணேசன் அவர்களே, மற்றும் சிறப்பு அழைப்பாளர் சட்ட ஆலோசகர் ஐயா அசோகன் அவர்களே, அவர் சட்ட ஆலோசகராகவும் இல்லாமலும் பட்டாசு சம்பந்தமான விஷயங்களை பிரித்து பிரித்து நம்மளுக்கு காட்டியுள்ளார். இதனால் ஏற்படும் சில நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, நாங்கள் இந்த இன்னல்களில் சந்தித்துள்ள சில சட்டமான பிரச்சனைகள் எல்லாமே தெளிவாக நம்மளுக்கு புரியும்படி பேசியுள்ளார். அடுத்து ஐயா உதயணன் அவர்களே, பரமக்குடி அண்ணன் சேகர் அவர்களே, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்கு போற்றக்கூடிய அண்ணன் சண்முகராஜ் அவர்களே, மற்றும் நன்றி உரையை ஆற்ற காத்திருக்கும் போற்றுதற்குரிய ஜெயபிரகாஷ் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் செய்யும் பட்டாசு வியாபாரம் மத்திய மாநில அரசு ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு சட்டத்தை இயற்றுகிறார்கள். நாம் வியாபாரத்தை முடக்கும் நோக்கத்துடன் தான் அந்த செயல்பாடு இருக்கும். இப்ப நீங்க பிரிச்சு பிரிச்சு அண்ணன் வல்லப கணேசன் அவர்கள் சில நிறைய விஷயங்களை சொன்னார்கள், உங்களுக்கு புரிந்திருக்கும். ஆனா அரசுக்கு இந்த பட்டாசு வியாபாரத்தை இதில் அதிக லாபம் கிடைக்கும். முதல் தமிழ்நாட்டில் லாபம் என்ன என்றால் பிராந்தி கடை, அடுத்து பட்டாசு, இது போன்ற வியாபாரங்கள்ல தான் அதிக அரசுக்கு லாபம். ஆனா இதை நமக்கு முடக்கும் விதமாக, நம்ம வருமானத்தை கெடுக்கும் விதமாக அரசு நம்மளுக்கு நிறைய நெருக்கடிகளை கொடுக்கிறது. முறையாக லைசன்ஸ் பெற்று அந்த லைசன்ஸ் வாங்குறதுக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கோம் என்பது நம்மளுக்கு தான் தெரியும். மொத்தத்தில் பட்டாசு வியாபாரம் பார்க்குற கொள்ளையடிக்கிறேன்னு வெளியே பேசிட்டு போயிடும். இந்த லைசன்ஸ் வாங்க ரினியூவல் பண்றதுக்கு ஏற்படுற துன்பங்கள், துயரங்கள், அதனால ஏற்படுற மன உளைச்சல் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நம்ம அனுபவப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். அதையும் தாண்டி இந்த அரசாங்கம் நம்மளுக்கு கொடுக்கிற இன்னல்கள் அதிகம். சரி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதையெல்லாம் நாம தாண்டி வந்துட்டாலும் லைசன்ஸ் எடுத்தாச்சு, கடை போட்டாச்சு, வியாபாரம் பார்க்கணும். வியாபாரம் பார்க்கிற போது என்ன செய்வாங்கன்னா, ஐயா சொன்னாங்க, பரமக்குடி சேகர் அவர் சொன்னாங்க, முதல்ல ஒரு அதிகாரி வருவார், தீயணைப்புத்துறை மற்றும் மீட்புத்துறை அதிகாரி. என்னையா அவங்க லைசன்ஸை கொண்டாங்க, என்னென்னலாம் பண்ணியிருக்க? ஐயா எல்லாம் நீங்க பார்த்து தானே லைசன்ஸ் கொடுத்துருக்கீங்க. அவர் எதுக்கு வர்றாரு? அவருடைய விஷயங்கள் நிறைவேறதுக்காண்டி வர்றாரு.
எல்லாத்தையும் கொடுத்தாச்சு, சராக்ஸ் கொடுத்தாச்சு. அப்புறம் அவர் விஷயத்தை பூர்த்தி பண்ணணும். அந்த பூர்த்தி பண்றதுக்கு என்ன வேணும், அதுக்கு என்ன செய்யணுமோ அந்த சம்பிரதாயங்கள் நம்ம செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா எவ்வளவு சட்டப்படி நம்ம செஞ்சிருந்தாலும் இந்த பட்டாசை பொறுத்த வரைக்கும் சட்டத்துக்கு புறம்பான வியாபாரங்களை விட ஒரு கேவலமான வியாபாரமாக தான், நல்ல ஒரு லாபகரம், நல்ல மரியாதைக்குரிய வியாபாரம் தான். அரசு அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் நம்மள அந்த மதிப்பு இல்லை. உடனே அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிடணும். அடுத்து வருவாய்த்துறை, அவங்க தாசில்தார் வந்திருக்காங்க, ஆர்டிஓ வந்திருக்காங்க, அவங்க லைசன்ஸை கொடுங்க. எதுக்கு வர நீங்க எல்லாம் பார்த்து தானே லைசன்ஸ் கொடுத்தீங்க, அதை பார்த்து தானே ரெனியூவல் கொடுத்தீங்க, அப்புறம் என்ன நீங்கள்? நான் ஒரு உதாரணமாக 2014, நான் 30 வருஷமா பட்டாசு வியாபாரம் பார்க்குறேன். 2014லேருந்து அரசு உரிமை பெற்று வியாபாரம் பார்க்குறேன். அன்னைக்குள்ள கடையில் தானே இன்னைக்கு இருக்கிறேன், அன்னைக்குள்ள வியாபாரம் தானே இன்னைக்கு பார்க்குறேன். உங்களுக்கு என்ன வந்துச்சுன்னா இப்போ என்ன சட்டத்திட்டங்களை பயன்படுத்தி நம்மளை அவங்க மிரட்டி அவங்க லாப நோக்கத்துக்காண்டி நம்மளை ஏதோ ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்க. அதை வழியும் இல்லை, நம்ம அவங்களுக்கு வளைஞ்சுதான் கொடுக்க வேண்டியிருக்கு. அடுத்து காவல்துறை, காவல்துறை ஐயா அவங்கள வர சொன்னாங்க, எதுக்கு வர சொன்னாங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு வருவீங்களா, எத்தனை லைசன்ஸ் இருக்கு அவங்களுக்கே தெரியாது, இவங்க தான் பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு உடனே எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க, சரி போயாச்சு.